எல்லையில்லாத பேரின்பப் பொருளாகிய ஐயா வைகுண்ட பெம்மானை பணிந்து வணங்கி இந்த பதிவை துவங்குகின்றேன். அதாவது மாசி மாதத்தினுடைய மகத்துவம் என்ன என்பதை இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். பரிபூர்ண வேத ஆகமமாம் அகிலத்திரட்டு அம்மானை மிக தெளிவாக இந்த மாசி மாதத்தை மூன்று வித புராண நிகழ்வுகளின் மூலம் நமக்கு அதனுடைய மகத்துவத்தை மெய்ப்படுத்துகிறது. எல்லாருக்குமே தெரிந்த நிகழ்வு தான். முதல் நிகழ்வு என்பது ஐயா வைகுண்டருடைய அவதார தினம் நிகழ்ந்தது இந்த மாசி மாதம். அதனால மீதி பதினொன்று மாதங்களை விட மிக உயர்ந்த ஒரு உன்னதமான மாதமாக நம்ம அகிலத்திரட்டு மாசி மாதத்தை நம்ம இதில் எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாசி மாதத்தில் ஐயா வைகுண்டருடைய அவதாரம் என்பது ஏதோ சாதாரண ஒரு நிலையாக தான் இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் யுகா யுகங்கள் தோறும் எப்படி துவாபர யுகத்திலே கிருஷ்ணவதாரம் நிகழ்ந்தது சிறப்பு வாய்ந்ததோ, அதுபோல திரேதா யுகத்திலே ஸ்ரீ ராமவதாரம் நிகழ்ந்தது எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ, அதைவிட பன்மடங்கு சிறப்பு வாய்ந்தது ஐயா வைகுண்டருடைய அவதாரம் நிகழ்ந்த அந்த தினம். அதனால தான் இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. ஏன்னா இந்த கலியினுடைய அந்த ஊறிப்போன மக்களுடைய அந்த மனதிலிருந்து அந்த கலிமாய எண்ணத்தை அகற்றி அவர்களை சாகாத வாழ்வு என்று சொல்லக்கூடிய தர்மயுக வாழ்வுக்கு அவர்களை கொண்டு வருவதற்காக எம்பெருமான் நாராயணர் அவதரித்த மாதம், நாராயணருடைய பத்தாவது அவதாரம் நிகழ்ந்த மாதம். இரண்டாவதாக பார்த்தோம்னா, அதாவது கலியன் ஒரு சத்தியத்தை நாராயணருக்கு செய்து கொடுப்பான். கலியன் பிறக்கும்போது அவனுடைய வரங்களுக்கெல்லாம் வைத்து சாட்சியாக, அதாவது ஒரு கணைக்கம்பில்லாதவளோ கூட படைகள் துணை இல்லாமலோ எந்த ஒரு சொத்து பத்தும் இல்லாமல் ஒரு ஆண்டியாக இருக்கக்கூடிய ஒருத்தனை நான் என்ன பண்ண மாட்டேன், துன்பப்படுத்த மாட்டேன், அவனை அடிக்க மாட்டேன், அவனோடு போர் செய்ய மாட்டேன். அப்படி நான் செய்தால் என்னுடைய வரங்கள் எல்லாம் என்ன பண்ணும், பலம் இழந்து போகும் அப்படின்னு ஒரு வரத்தை அவன் வாங்குகின்றான். அந்த அந்த சத்தியத்தை செய்து கொடுக்கின்றான். அந்த சத்தியத்தை ஐயா வைகுண்டமாக, அதாவது ஆண்டி வேடத்திலே ஆண்டி பண்டாரமாக இந்த பூமியிலே அவதரித்து அவனுடைய சத்தியத்தை என்ன பண்றாரு, மாத்துறாரு. அந்த சத்தியத்தை மீற வைக்கின்றார். அதன் மூலம் இந்த உலகம் கலியுக வாழ்விலிருந்து விடுபட தூங்குகிறது.
அப்படி அந்த விடுபட்ட துவங்கி ஐயா வெற்றி முழக்கத்தோடு அந்த திரு திருவனந்தபுரத்திலிருந்து ஐயா மீண்டும் சாமிதோப்புக்கு வந்து அமர்ந்த அந்த நிகழ்வு என்பது அதுவும் மாசி மாதத்துல நிகழ்ந்தது. வல்லவரே மக்காள் வருகிறது மாசி பத்தொன்பது, கிழக்கு நோக்கி நாம் போவோம், கிரணமாய் நீங்களெல்லாம் விளக்குழி போல் வீரமதாயிருங்கோ. ஏன்னா வைகுண்ட அவதாரத்தினுடைய ஒரு நடு பாயிண்ட், மிட் பாயிண்ட்னு சொன்னா அதுதான். ஐயா கலியினுடைய அந்த வரத்தை என்ன பண்றாரு, பொய்ப்பித்து அவன் என்ன பண்றாரு, அழிக்கக்கூடிய அந்த வல்லமையை பெறக்கூடிய ஒரு விஷயமாக இதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுவும் நிகழ்ந்தது மாசி மாதம். அடுத்தது கடைசியாக இந்த கலியுகமானது அழிந்து தர்மயுகம் பிறப்பிக்கப்படுவதும் இந்த மாசி மாதத்துல தான். இது ஒரு முக்கியமான நிகழ்வு. ஏன்னா அந்த கலியுகம் அழியக்கூடிய ஒரு நிகழ்வு. இதுதான் அகிலத்திரட்டிலே நம்ம ஆகமத்துல சொல்றாரு என்னன்னா, மேல் மாசி ஆறு ஏழு அஞ்சில் பதினைந்துக்குள்ளிருந்து தர்மயுகம் உதிக்கும். அப்போ தர்மயுகம் என்பது இந்த மாசி மாதத்துல நமக்கு பிறப்பிக்கப்படுகின்றது. அதனால நம்ம ஒவ்வொரு மாசி மாதம் அதனுடைய புனிதத்தை நம்ம நினைத்து நம்ம அதை இறைவனை துதிக்கின்ற ஒரு நிகழ்வாக நம்ம இதை செய்து கொண்டு வருகிறோம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஐயா வைகுண்டமாக அவதரித்து நூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது ஆண்டுக்கு நம்ம இன்னைக்கு அடியெடுத்து வைக்கிறோம். ஆனா இன்றைக்கும் ஐயாவை அறியாத மக்கள், ஐயாவை அறிந்தும் அறியாதவர் போல் இல்லை உள்ள மக்கள், ஐயா வைகுண்ட அவதாரத்தை அறிந்து கொண்ட பிறகும் அவர் அருளி செய்த அருளாகமத்தை இன்னும் உணராத மக்கள், அப்படி பற்பல மக்களுக்கு இதை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பணியை நம்மளால் முடிந்த அளவு நம்ம செய்யணும். இதுதான் நம்ம இந்த வைகுண்ட அவதாரத்துல நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு செய்தியாக நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ நம்மளால முடிந்த அளவு மக்களுக்கு இந்த விஷயங்களை ஐயா வைகுண்ட அவதாரத்தினுடைய அந்த சிறப்பையும் அதனுடைய நோக்கத்தையும் அவர் அருளி செய்த ஆகம கருத்துக்களையும் நம்ம கொண்டு சேர்க்கக்கூடிய பணியை நம்ம இந்த மாசி மாதத்துல நம்ம செய்வோம். அப்படி நம்ம இந்த மாசி மாதத்துல நம்ம இதை செய்வதனால நம்மளுடைய கர்மா, கொடு கர்மா என்கிற அந்த கர்மா நம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அகலும். நம்மளுடைய கர்ம வினையை நாம துளை தருப்பதினால் நம்மளுடைய உயிரானது பேறு பெறுகிறது. அப்படிப்பட்ட பேறு பெற்ற உயிரானது மீண்டும் பிறப்பதில்லை. அது தர்மயுக வாழ்விற்கான நிலைக்கு அது செல்கிறது என்பதை நம்ம உணர்ந்து இந்த வைகுண்ட அவதரித்த தர்மயுகம் உதிக்கின்ற இந்த மாசி மாதத்தை நாம் மிக தொன்மையோடு நாம் இறைவன் இறை வழிபாட்டிற்கும் தர்ம காரியங்களுக்கும் ஐயாவினுடைய அவதார தர்மத்தை எடுத்து சொல்வதற்கும் நாம் பயன்படுத்தி மிக சிறப்பை பெறுவோம். ஐயா.